வீட்டில் தெரிகிற சாமியோட ஐந்து வெளிச்சம். அது என்னங்க வெளிச்சம்? வெளிச்சம்ங்கிறது ஒரு தரிசனத்துக்கு சமம். வெளிச்சம், தெய்வத்தோட அந்த வெளிச்சம் கிடைச்சிருச்சு அப்படின்னா நம்மளை சுத்தி இருக்கிற இருள் மற்றும் எதிர்மறை சக்திகள் நீங்கும். அதனாலதான் நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நம்ம வீடு இருக்கு, நம்ம வீட்டில் தெரிகிற தெய்வத்தோட வெளிச்சங்கள் என்னென்ன, எப்படி தெரியும் அப்படிங்கிறத நான் அறிஞ்சது. சரிங்க, முதல் வெளிச்சம் என்ன தெரியுங்களா? பௌர்ணமியோட நிலாவோட வெளிச்சம். ஒரு சாமி வருது, ஒரு ஆண் தெய்வம், ஒரு பெண் தெய்வம், ஒரு துடியான தெய்வம், ரொம்ப எப்படி சொல்றதுன்னா ஒரு சுத்தமான சைவ தெய்வம், அது போன்ற தெய்வங்கள் நம்ம எல்லைக்கு வருது, நம்ம வீட்டுக்கு வாசம் பண்ண வருது அப்படின்னா அந்த நில வாசல்ல அந்த பௌர்ணமி வெளிச்சம் கிடைக்கும், சத்தியமா கிடைக்கும். சாமியோட உருவம் வர்றதுக்கு முன்னாடி அந்த வெளிச்சம், நம்மளுடைய நிழல் எப்படி இந்த பூமியில் படுகிறதோ அதே போல் அந்த தெய்வம் வருகைய அந்த வெளிச்சம் காட்டி கொடுக்கும். ஏங்க, வீடு வெளியே இருந்தா சரி, அப்பார்ட்மெண்ட்ல உள்ள சந்துக்குள்ள அது போன்ற இடங்கள்ல வீடு இருந்தா எப்படிங்க தெரியும் நீங்க கேட்கலாம். எங்க இருந்தாலும் தெரியும் அந்த வெளிச்சம். ஏன் அப்படின்னா சாமி உள்ள வருது. அந்த வெளிச்சம், அந்த பௌர்ணமியின் நிலா வெளிச்சம் நிலாவிலிருந்து வரல, அந்த தெய்வத்தோட தேகத்திலிருந்து வருது. அதனால நாம எங்க இருந்தாலும் நம்ம சாமி நம்ம வீட்டுக்குள்ள வருது அப்படின்னா முதல்ல நமக்கு காட்டி கொடுக்கறது அந்த வெளிச்சம் தான், அந்த பௌர்ணமி நிலாவோட வெளிச்சம். சரிங்க, இது ஒண்ணு. ரெண்டாவது, விளக்கின் வே ஒளி இருக்கு பாத்தீங்களா? நம்ம வீட்டுல விளக்கு போட்டோம் அப்படின்னா வீடே இருட்டா இருந்தாலும் ஒரு விளக்கை நீங்க அதை ஏற்றி நீங்க உட்காந்தீங்க அப்படின்னா அந்த விளக்கின் வெளிச்சம் வீடு ஃபுல்லா நிறைஞ்சு நிறக்க நிறக்க அதனுடைய வெளிச்சத்தை காட்டி கொடுக்கும். ஒரு சின்ன விளக்கு தான், ஒரு பெரிய வீடா இருந்தாலும் எல்லா இடங்கள்லையும் அந்த வெளிச்சமானது பரவி நிற்கும். அந்த விளக்கின் வெளிச்சத்துல நாம் அந்த இறை சக்தியை உணர முடியும். எவ்வளவோ பேர் இருக்காங்க சிவபக்தர்கள்லாம், என்ன பண்ணுவாங்க, வீட்டுல தனியா இருக்கும்போது ஒண்ணுமே பண்ணல, சிவனை வணங்கி ஒரு விளக்கை மட்டும் பொருத்தி உக்காந்து தியானம் பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்னா அந்த விளக்கின் அந்த ரூபத்துல அந்த சிவனே அவங்களுக்கு காட்சி கொடுப்பாங்க. நிறைய பேர் அவங்களுக்கு அந்த மன நிம்மதியை கொடுக்கும் அந்த விளக்கும் அந்த விளக்குல இருந்து வர்ற அந்த வெளிச்சமும். உண்மையான நிகழ்வு. ஒருத்தர் ஒருத்தர் என்னுடைய அனுபவத்துல ஒருத்தர் சிவபக்தர். சிவபக்தர் அப்படின்னா அவர் வந்து அவர் கொஞ்சம் கேண்டி கேப்பும்பாங்க, ஒரு கை நல்லா இருக்கும், இன்னொரு கை நல்லா இருக்காது. அவர் என்ன பண்ணுவாரு, அவர் ஒரு பிரம்மச்சாரி, அவருக்கு திருமணம் ஆகலை. அவர் என்ன பண்ணுவாரு, அவரு வேலை நேரங்கள் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவருடைய மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு என்ன பண்ணுவாரு, ரொம்ப ஆலயங்கள் அங்க இங்கெல்லாம் போய் சுத்த மாட்டாரு, ரொம்ப எதுவுமே செய்ய மாட்டாரு. வீட்டுல போய் ஒரே ஒரு விளக்கை பொருத்தி ஒரு கால் மணி நேரம் அந்த அந்த அனைத்து அந்த லைட்டு அது எல்லாத்தையும் அணைச்சிட்டு அந்த விளக்கின் வெளிச்சத்துல அந்த வாசனைகளையும் அந்த வெளிச்சத்தையும் அவர் அந்த பதினஞ்சு நிமிஷம் அவருடைய மன அழுத்தம் குறைஞ்சு பெரும் புத்துணர்ச்சி அடைவார். அவரே சொன்ன உண்மையான நிகழ்வு அது. சரிங்க, இது ரெண்டு. மூணாவது சூரிய ஒளி. சூரிய ஒளி எப்படின்னா எப்படின்னா நமக்கு வெயில் அடிக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி இல்லை. ஒரே ஒரு ஒளி மட்டும், ஒரே ஒரு ஒளி மட்டும் வீட்டுக்குள்ள ஒரு சின்ன ஒரு துவாரத்தின் மூலியமா ஒரு ஒளி வந்து நம்ம வீட்டுக்குள்ள விழுந்தா எப்படி இருக்கும், நம்ம சாமி ரூமுக்குள்ள விழுந்தா எப்படி இருக்கும், அது மாதிரியான சூரிய ஒளியோட வெளிச்சம் நம்ம வீட்டுக்குள்ள கிடைக்கும். இது இயற்கையிலிருந்து வர்றதுதான். ஆனா இது தெய்வம் வந்ததுனால அந்த வெளிச்சம்னு வரல, அந்த சூரிய பகவானே அந்த இடத்துல அந்த வெளிச்சம் கொடுக்கறது காரணம் என்ன அப்படின்னா, நீ கலங்காத, உன்னுடைய எல்லையில ஒரு வெளிச்சம் பிறந்திருக்கு, உன் மேல சாமி வரும், அதே சமயம் உனக்கு இருக்கிற பிரச்சனைகள் இருளை எதிர்மறை சக்திகளை காத்து கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு அறிகுறி தான் அந்த வெளிச்சம். நீ கலங்காத அப்படிங்கிற மாதிரி அந்த சூரிய ஒளியோட வெளிச்சம் நமக்கு தெரியும், வீட்டுல தெரியும். சரிங்க, இது மூணு. இது இல்லாம ஒரு சில வெளிச்சங்கள் எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு தீய சக்திகளுக்கு தீய சக்திகளுக்கு தேவையான வெளிச்சம் கூட காட்டி கொடுக்கும். எப்படி அப்படின்னா, ஒரு தகடு இருக்கு, ஒரு செய்வினை தகடு இருக்கு அப்படின்னா, அந்த செய்வினை தகடு யாரோ பாதிக்க போகுது, அந்த வீட்டில் இருக்கிற எல்லையை பாதிக்க போகுது அப்படின்னா, நம்ம தெய்வம், நம்ம வணங்குற குல தெய்வம் இது பாரு அப்படின்னு அந்த தகடு தக தக தகன்னு சொல்லிக்கிற மாதிரி ஒரு வெளிச்சத்தை மின்ற மாதிரி காட்டி கொடுக்கும். ஏன் காட்டி கொடுக்கும்? இது ஏதோ ஒரு தவறான விஷயம் இந்த இடத்துல இருக்கு அப்படின்னு அந்த தகட்டுல இருந்து செய்வினை தகடுங்கிறது ஊர்ந்து நகர்ந்து இருக்கிற சகல வளத்தையும் முழுங்கி அது அது இரையாக்கி கண்ணீரையும் கஷ்டங்களையும் வேதனைகளையும் விரையாக்கி அதுல வளர்ச்சி கொண்டு எல்லாத்தையும் முடக்கும் செயலானது அந்த செய்வினை தகடு இருக்கும். அந்த தகடை காட்டி கொடுக்கும். எப்படி காட்டி கொடுக்கும்? தகடு சும்மா கிடந்தா தெரியாதுல்ல, அது மின்ற மாதிரி அதுல இருந்து வெளிச்சம் வர்ற மாதிரி அங்க இருக்கிற குலமக்களுக்கும் அங்க தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளுக்கும் அந்த தகட்டின் வெளிச்சத்தை காட்டி கொடுக்கும். அது அடையாளம் காட்டி கொடுக்கும். பாரு, இது பாரு நடந்திருக்கு, இது எல்லையில இருக்கு, இதை அப்புறப்படுத்தணும், நீ சுதாரிக்கணும், பாதுகாப்பா இருக்கணும்னு தெய்வம் காட்டி கொடுக்கிற வெளிச்சமும் இது போன்ற வெளிச்சம். சரிங்க, இது நான்காவது. ஐந்தாவது என்ன தெரியுங்களா? வீடு எப்பவுமே இருள் சூழாம நிறைவா வெளிச்சமா இருக்கும். வீடு ஃபுல்லா இருளுங்கிறது ஒன்று சூழவே சூழாது. எப்படி நம்ம பகல்ல நம்ம எப்படி அழகா வீட்டில் எந்த ஒரு ஜன்னல் இல்லாட்டினாலும் ஒரு அழகான ஒரு வெளிச்சம் நமக்கு தெரியுமோ, அதே போன்ற வெளிச்சம், அதாவது பகலில் தெரிகிற வெளிச்சம் எப்போதுமே வீட்டில் நிறக்க நிறக்க இருந்துகிட்டு இருக்கும். இப்போ நான் சொன்னது எல்லாமே சாமி வந்தால் அந்த பௌர்ணமி வெளிச்சம், நிலா வெளிச்சம், அப்புறம் அந்த சூரிய ஒளி வெளிச்சம், இல்லை அப்படின்னா அந்த விளக்கோட வெளிச்சம், இல்லை அப்படின்னா அந்த தகடு, அந்த தகட்டின் வெளிச்சம், இதெல்லாம் வந்து வந்து மறைஞ்சு போயிடும். ஆனா தெய்வங்கள் தங்கி அங்க இருப்பிடமாக ஒரு சில எல்லைகள் இருக்கும்ல, ஒரு சில வீடுகள் இருக்கும்ல, அந்த வீட்டுல விளக்கே பொருத்தலாட்டினாலும் இருளே சூழாம எப்போதுமே அங்க ஒரு வெளிச்சம், ஒரு சின்ன அளவாவது அந்த வெளிச்சம் இருந்துகிட்டே இருக்கும். அதாவது இருளும் இல்லாம பகலும் இல்லாம இரண்டும் கலந்து நம்ம ஒரு பொருளை பார்த்து அடையாளம் கண்டுபிடிக்கிற அளவு வெளிச்சம் எப்பயுமே அந்த இடத்துல இருந்துகிட்டே இருக்கும். இது அஞ்சாவது. அவங்க இதை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, நாம தெய்வத்தை நாம வணங்குறோம் அப்படின்னா இது போன்ற வெளிச்சங்களும் நாம் அதை பத்தி தெரிஞ்சுக்கிறணும். நம்ம நல்லா தூங்கிட்டு இருப்போம், யாரோ வந்த மாதிரி ஒரு வெளிச்சம் தெரியும், ஆனா நாம அதை அனுமானிக்க மாட்டோம். கடைசியா தெய்வம் வந்து போயிருக்கோம். இந்த பௌர்ணமி நிலாவோட வெளிச்சம் மாதிரி, விளக்கு வெளிச்சம் மாதிரி, வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டி கட்டி ஒரு சாமி வந்தாலும் அந்த வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டையோட அந்த வெளிச்சமானது பிரதிபலிக்குங்க நம்ம வீட்டில். இப்ப எப்படி சொல்றது அப்படின்னா, ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு வெள்ளை ஆடை நல்லா விரும்பி ஏற்கிறாரு, வெள்ளை வேட்டியை கட்டி வெள்ளை வெள்ளை துண்டை மட்டும் கட்டி வர்றாரு அப்படின்னா, அவர் அவர் வர்றதுக்கு முன்னாடி அந்த வெள்ளை அந்த வெளிச்சமானது அந்த வீட்டில் படும். அதை வச்சு நாம புரிஞ்சுக்கிறணும், அதை அனுமானிச்சுக்கிறணும். இதெல்லாம் அறிகுறிகள், இதெல்லாம் தெய்வங்களை அடையாளம் காண்ற ஒரு சில நிகழ்வுகள். அதனால நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.